ரஹ்மானிர் ரஹீம். அன்பானவர்களே, இஸ்லாம் சில நல்ல தன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தருகிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தன்மைகளில் ஒன்றுதான் அனைவரையும் மதிக்கக்கூடிய ஒரு தன்மை. இன்று சமூகத்தில் பரவலாக இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது. மற்றவர்களை தாழ்வாக பார்ப்பது, மற்றவர்களை மட்டமாக பார்ப்பது. ஒரு செல்வந்தர் செல்வமில்லாதவரை, ஒரு கல்வியுள்ளவர் கல்வி இல்லாதவரை, ஒரு ஆற்றல் கிடைத்தவர் அது இல்லாதவரை தாழ்வாக பார்ப்பது என்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோடு இருந்த எல்லா மனிதர்களையும் சமமாக பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாம் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும், நாம் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும், நாம் எவ்வளவு வணக்கம் செய்பவராக இருந்தாலும், நம்மை விட கீழே உள்ளவர்களையும் சமமாக பார்க்க வேண்டும். வரலாறுகளில் எழுதப்படுகிறது, ஹஜரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஊருக்கு வருகிறார்கள். அந்த ஊரில் மிகப்பெரிய ஒரு ஆபித் வணக்கசாலி இருந்து கொண்டிருக்கிறார். ஹஜரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வரவேற்கிறார், அவர்களுக்கு சங்கை செய்கிறார், அவர்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்கிறார். ஹஜரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்த செய்தி தெரிந்தவுடன் ஊர் மக்கள் எல்லாம் அங்கு கூடிவிடுகிறார்கள். அந்த கூட்டத்தில் ஒரு பாவியும் இருக்கிறார். அந்த பாவி ஹஜரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுக்கு அருகில் நின்ற அந்த ஆபித் வணக்கசாலியையும் பார்த்தவுடன் அவர் நினைத்தாராம், நான் பாவம் செய்கிற ஒரு பாவியாக இருக்கிறேன், ஆனால் அந்த மனிதனோ ஆபித் வணக்கசாலி, அவருக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை தந்திருக்கிறான், மிக பெரும் ஒரு நபி ஹஜரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அவர்களுக்கு அருகில் நின்று கொண்டிருக்கிறாரே, இப்படிப்பட்ட பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லையே என்று அவர் வருத்தப்பட்டாராம். அதே ஹஜரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருகில் நின்ற அந்த வணக்கசாலி இந்த பாவியை பார்க்கிறார். பார்த்தவுடன் அவர் மனதில் நினைத்தாராம், இங்கு ஹஜரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கிறார்கள், அவர்கள் எவ்வளவு உயர்ந்த நபி, இந்த இடத்தில் இந்த பாவிக்கு என்ன வேலை, இவன் எதற்கு இங்கு வந்தான் என்பதாக அந்த பாவியை பற்றி தவறாக தாழ்வாக நினைக்கிறார். ஹஜரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா வஹியை அறிவித்தான். ஈசாவே, அந்த பாவி இடத்தில் சொல்லுங்கள், அவனுடைய அந்த நல்ல எண்ணத்திற்கு நான் அவனை சொர்க்கத்திற்கு அனுப்பப் போகிறேன். இந்த வணக்கசாலி இடத்தில் சொல்லுங்கள், அவனிடம் இருக்கிற இந்த தீய குணத்தின் காரணமாக அவன் நரகவாதி என்று சொல்லுங்கள் என அல்லாஹ் சொன்னானாம். எனவே சங்கையானவர்களே, நாம் எவ்வளவு வணக்கங்கள் புரிந்தாலும், எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருந்தாலும், மற்றவர்களை தாழ்வாக நினைப்பதென்பது நம்மை அடிபாதாளத்தில் கொண்டு சேர்க்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே எல்லோரையும் மதிக்க கற்றுக்கொள்வோம், எல்லோரையும் உயர்ந்த பார்வையோடு பார்ப்போம். நம்முடைய தவறுகள், நம்முடைய குறைகளை பார்த்து அவைகளை சரி செய்ய முயற்சி செய்வோம். வல்ல அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட உயர்ந்த தன்மையை தந்தருள்வானாக.